ஸோ நான் வந்து china, இந்தியா, நேபாள், தாய்லாந்து இந்த நாலு நாட்டில் வந்து நம்ம இம்போர்ட் எக்ஸ்போர்ட் business பண்ணிட்டு இருக்கோம். CHINA-ல வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், இந்தியாலேயே பண்ணுறோம். டாய்ஸ், கிட்ஸ் ஐட்டம். china வந்து பார்த்தீங்கன்னா போத் எக்ஸ்ட்ரீம்ஸ், அதாவது ஒரு சீப்பான ப்ராடக்ட்டும் அங்கே கிடைக்கும், காஸ்ட்லியான ஆப்பிள் ஐஃபோன் முதற்கொண்டு அங்கே தான் செய்கிறாங்க. நம்ம வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா Wintrack Inc அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதில் நம்ம என்ன பண்ணோம்னா CHINA-ல ட்ரெண்டிங்காக இருக்கிற ப்ராடக்ட்ஸ் அதை வந்து நம்ம வந்து விற்கிறோம். எனக்கு ஒன்று தான் வேணும், எனக்கு ஐம்பது நூறு வேணாம், எனக்கு பர்சனலாக வேணும், எனி திங். அதாவது அந்த பொருள் லீகலாக இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியும்னா அதில் ஒரு பொருள் கூட நாங்கள் வாங்கி நாங்கள் ஷிப் பண்ணி அவங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணிடுவோம். எங்களுக்கு அவங்க இந்தியாவில் பேமெண்ட் பண்ணால் போதும். CHINA-ல இருக்கிற நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவில் ஆல்ரெடி இருக்கு. பட் இதை தாண்டியும் வந்து china வந்து தினந்தோறும் புது புது பொருளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, இங்க இருக்கிற மக்கள் வந்து CHINA-க்கு வந்தோ இல்லை இங்க இருந்து CHINA-ல புதுசா ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆகுதுல்ல, அதை வந்து அவங்க வாங்கி விற்பனை செஞ்சாங்கன்னா அவங்க நினைக்கிற விலைக்கு விற்க முடியும், நல்ல லாபமும் கிடைக்கும், காம்படிஷன் இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து CHINA-ல வந்து இங்கிலீஷ் வந்து பெரும்பாலும் நைன்டி பர்சன்ட் பேச மாட்டாங்க. ஃபோன் வந்து வேலை செய்யாது. அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், வேறு உலகத்துக்கு நீங்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ எங்களை மாதிரி பீப்புள்கிட்ட நீங்கள் வரப்போ நீங்கள் ஏர்போர்ட்டில் இறங்குறதுலேருந்து திரும்ப ஏற்றி விடுற வரைக்கும் எல்லாமே நாங்களே பண்ணிடுவோம்.
ஸோ அதை தாண்டி china அப்படின்னாலே எலக்ட்ரானிக்ஸ் தான். இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ன்றது CHINA-ல எந்த அளவுக்கு இதாக?
china வந்து இன்னைக்கு எலக்ட்ரானிக்ஸில் எங்கேயோ போயிட்டாங்க. சென்ஜனுங்கிற ஊர் வந்து full and full electronics base பண்ணி தான் mobile, mobile accessories, drone, A I toys, robotic. நம்ம ஒரு புது விஷயம் CHINA-ல லான்ச் ஆகுதுன்னா இது நம்ம ஊரில் கொண்டு போய் விற்க முடியும்னு நினச்சி நான் கொண்டு வந்தால் மட்டும்தான் அது தெரியும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த china ப்ராடக்ட்ஸ் அப்படின்றாலே நிறைய மித்து இருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. china ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ அதாவது இதுக்கு ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து chinaproduct, இது எப்படி யூஸ் ஆகும், என்ன ஏதுன்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அதை தாண்டி CHINA-ல இருந்து ஒரு ப்ராடக்டை வாங்கிட்டு வந்து நம்ம ஊர்ல வியாபாரம் பண்றதுன்னா அது எந்த அளவுக்கு கஷ்டம், அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள், நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்குள்ள ஒரு கேள்வியாவே இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்கும் விடை தெரியுற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம கூட வந்து பிரவீன் பிரதர் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இந்த chinaproduct-ஐ தாண்டி அவர் என்னென்ன பண்றாரு, இந்த chinaproduct-ஐ நம்ம ஊருக்கு கொண்டு வரதுக்கு அவர் என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நாம இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேச போறோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு உங்களை பத்தி சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன என்னென்ன பிசினஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் வந்து Prawin Ganeshan. ஸோ நான் வந்து china, இந்தியா, நேபாள், தாய்லாந்து இந்த நாலு நாட்டில் வந்து நம்ம இம்போர்ட் எக்ஸ்போர்ட் business பண்ணிகிட்ருக்கோம். CHINA-ல வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், இந்தியாலேயே பண்ணுறோம்.
Toys, kids item, pet products இதெல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதை தாண்டி வந்து ஜென்ரல் பப்ளிக்கு வந்துட்டு நம்ம logistic support, sourcing, business trip organise பண்ணுறோம் சைனாக்கு. அதே மாதிரி கேண்டன் ஃபேர் அப்படிங்கிற நிறைய எக்ஸிபிஷன்ஸ் நடக்குது, வணிக ரீதியான கண்காட்சி. அதுக்கெல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் இருக்கிற மக்களை வந்து அழைச்சிட்டு போய் அங்கே வந்து business எப்படி பொருள் வாங்குறது, அந்த பொருளை எப்படி இந்தியா கொண்டு வர்றது, இந்தியா கொண்டு வந்து எப்படி அதை விற்பனைக்கு எடுத்துகிட்டு போகிறது, இது எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டாக நம்ம சொல்லித்தரோங்க.
ஸோ அதை தாண்டி இப்போ என்னன்னா இந்த china ப்ராடக்ட்ஸ் அப்படின்றனாலே நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய மித்து இருக்குது. நிறையா இது வந்து பார்த்தீங்கன்னா china product இது யூஸ் ஆகாது, ஒரு டக்குன்னு ஏதாவது ஒன்று போயிடுச்சுனாலே பேபி மேட் இன் சைனான்னு போட்டிருப்பா, china ப்ராடக்ட்னால தான் இப்படி ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
china வந்து பார்த்தீங்கன்னா போத் எக்ஸ்ட்ரீம்ஸ், அதாவது ஒரு சீப்பான ப்ராடக்ட்டும் அங்கே கிடைக்கும், காஸ்ட்லியான ஆப்பிள் ஐஃபோன் முதற்கொண்டு அங்கே தான் செய்கிறாங்க. ஏன்னா அந்த ப்ரெசிஷன், அந்த துல்லியமாக தயாரிக்கிறது வந்து அவங்க தான் வந்து அதிகமாக ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க. அதனால் வந்துட்டு நம்ம என்ன ப்ராடக்ட் நம்ம சோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். நிறைய பேர் வந்து டார்கெட் வச்சுருப்பாங்க, நான் வந்து ஒரு பொருளை வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணும் இல்லை நூறுரூவாய்க்கு வாங்கணும் அப்படிங்கிறப்போ அந்த விலைக்கு என்ன பொருள் கொடுக்கணுமோ அதை தான் அவங்க கொடுக்குறாங்க. பேசிக்கலாக அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நாங்கள் பையர் என்ன கேட்குறாங்களோ அந்த பொருள் நாங்கள் கொடுத்துறோம், நாங்கள் ஏமாத்தல. பையர் வந்து லோ காஸ்ட் லோ குவாலிட்டி கேட்டாங்கன்னா நாங்கள் அதை ஆஃபர் பண்ணிடுறோம். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் business வந்து ரெஃப்யூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வர வியாபார வணிகத்தை வந்து இல்லை வேண்டாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் அங்கே தயாரிக்கிறாங்க, பின்லேருந்து பிளேன் வரைக்கும் எல்லா பொருளும் தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? இங்கே இந்தியாவில் வர்ற முக்கால்வாசி பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி இல்லை மீடியம் குவாலிட்டியாக இருக்குது. ஹை குவாலிட்டி வந்து சிலர் மட்டும் தான் வாங்கி விற்பனை செய்கிறாங்க. அதனால் மக்கள்கிட்ட வந்து அது நிறைஞ்ச பதிஞ்சிருச்சு, ஓ சைனானாலே லோ குவாலிட்டி. ஏன்னா நிறைய செலவினங்கள் இருக்குது. ஒரு பொருளை அங்கே வாங்கி இம்போர்ட் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் இங்கே வந்து டேக்ஸ் கட்டுறது, plus local G S T, customs tax, அதுக்கப்புறம் விற்பனை பண்ணுறதுக்கு எவ்வளோ மார்க்கெட்டிங் இருக்குது, இதெல்லாம் கம்பைன் பண்ணுறப்போ ஒரு பொருளை வாங்குறத விட நம்ம ஊர் செலவினங்கள் ஜாஸ்தியாக இருக்குது.
ஸோ அதை தாண்டி இப்போ அதாவது நீங்கள் CHINA-ல இருந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேல் பண்ணுறதுக்குலாம் இது. ஸோ ஜென்ரலாக ஒரு ஆள், அதாவது தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவை சார்ந்த ஒரு நபரோ CHINA-ல இருந்து ஒரு ப்ராடக்டை கொண்டு வரணும்னா அதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்கு, எவ்வளோ ப்ராடக்ட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு ப்ராடக்ட் நூறு பீசஸ் இருந்தால் மட்டும் தான் கொண்டு வர முடியும், இல்லை ஐநூறு பீசஸ் இருந்தால் மட்டும் தான் கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்லாம் இருக்கா இப்போ?
இல்லை இல்லைங்க, நம்ம நிறுவனம் மூலமாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சிம்பிளிஃபைடாக ஒரு பொருள் கூட வந்து வாங்கலாம், ஒரு பொருளை கூட நம்ம இறக்குமதி செஞ்சிடலாம். அது வந்து இந்தியா சட்டத்திட்டப்படி லீகலான பொருளாக இருந்தால். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து இந்தியாவில் வந்து நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து விதிச்சிருக்காங்க. இப்போ வந்து பேட்ரி, எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி பொருட்கள்லாம் பிஐஎஸ், ஸ்டீல் அதுக்கும் பிஐஎஸ், ஃபர்னிச்சர், அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் விதவிதமான சர்டிஃபிகேட் வந்து இந்தியாவில் நீங்கள் இறக்குமதி பண்ணுறதுக்கு தேவை. அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இறக்குமதி பண்ண முடியும். இல்லையா அந்த சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க அதை உங்களுக்கு பண்ணித்தர முடியும். ஸோ இது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சாம்பிளாக இம்போர்ட் பண்ணுறப்போ அந்த மாதிரி டஃப் ரெகுலேஷன்ஸ் இருக்காது. ஏன்னா அது ஓன் யூஸ் இல்லை கமர்ஷியல் சாம்பிள் அப்படி போயிடும். பட் நீங்கள் பல்காக பண்ணுறப்போ நீங்கள் இந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பொருள் வாங்கணும். நிறைய பேர் என்ன பண்ணால் பொருளை வாங்கிடுறாங்க, பட் இந்த இம்போர்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியறதில்ல. அடிக்கடி வந்து கவர்மெண்ட் வந்து புது புது அறிவிப்புல கொடுத்துட்டு வராங்க. ஸோ வாங்குறதுக்கு முன்னாடி இதை அவசியம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். அவங்க நேரடியாக இறக்குமதி பண்ணலாம், இல்லை எங்களை மாதிரி கம்பெனிஸ் கிட்ட கொடுத்து அவங்க வந்து CHINA-ல பொருளை வாங்கி எங்களோட வேர் ஹவுஸுக்கு அனுப்புனா இந்தியாவில், அதாவது சென்னையில் நம்மளோட வேர் ஹவுஸ் வர வரைக்கும் நம்ம எல்லா ப்ராசஸ் நம்மளே ஹேண்டில் பண்ணிடுவோம். இங்கே அவங்களுக்கு வந்து லோக்கல் ஜிஎஸ்டி பில்லோட அவங்களுக்கு ப்ராடக்ட் நம்ம வந்து கொடுத்துருவோம்.
சார், ஆனால் அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு நூறு நூறு ப்ராடக்ட் வாங்குறாங்க, இல்லை நூறு விஷயம் நூறு திங்ஸ் வாங்குறாங்கன்னா, ஸோ அது இங்கே கொண்டு வர காஸ்ட்டுக்கு அதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது அவங்க அங்கே வாங்குறத விட இங்கே விற்கிறது வந்து அதிகமாக தானே ஆகும். அப்படி பார்த்தா அப்போ அது வந்து china ப்ராடக்ட் கம்மியான சேலில் விற்க முடியாது, அந்த ஒரு சூழ்நிலை வந்துடாது இப்போ?
இல்லை, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா CHINA-ல இருக்கிற நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவில் ஆல்ரெடி இருக்கும். பட் இதை தாண்டியும் வந்து china வந்து தினந்தோறும் இனோவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, புது புது பொருளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அதாவது சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில், மும்பையில், டெல்லியில் அங்கே வந்து பாப்புலரான சக்ஸஸான ப்ராடக்டை தான் நம்ம போய் வந்து வாங்கி விற்க நினைக்கிறோம். பட் நான் என்ன சொல்லுவேன்னா, இங்கே இருக்கிற மக்கள் வந்து CHINA-க்கு வந்தோ இல்லை இங்கேருந்து CHINA-ல புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆகுதில்ல, அதை வந்து அவங்க வாங்கி விற்பனை செஞ்சாங்கன்னா அவங்க நினைக்கிற விலைக்கு விற்க முடியும், நல்ல லாபமும் கிடைக்கும், காம்படிஷன் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ப்ராடக்ட்ஸை சூஸ் பண்ணுறதுல தான் வின்னிங் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற ப்ராடக்டை நீங்கள் போய் தொட்டீங்கன்னா உங்களோட ப்ராஃபிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, சார் எனக்கு டெல்லியிலேயே இந்த விலை கிடைக்குது, மும்பையிலேயே இந்த விலை கிடைக்குது. ஏன்னா நார்த் இந்தியன்ஸ் வந்து பல்க் குவான்டிட்டி ஒரு ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பீஸ் வாங்குவாங்க. பட் நீங்கள் போய் நூறு பீஸ் தான் வாங்குவீங்க. ஸோ அந்த ப்ரைஸ் மேட்ச் வந்து உங்களுக்கு கிடைக்காது.
சார், அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியாலையும் கிடைக்கிது, அதே பொருள் நீங்கள் CHINA-லையும் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் CHINA-ல இருந்த வரைக்கும் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் மேபி நீங்கள் இங்கே கொண்டு வந்து சேல் பண்ணீங்கன்னா அதெல்லாம் நல்லா இருக்கும், இதெல்லாம் வந்துட்டு இங்கே இல்லாத ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க சார்?
அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா electronic gadgets, pet products, fashion jewellery, குழந்தைங்களோட கிளாத்ஸு, குழந்தைங்களோட ஷூஸு, அந்த மாதிரி வெ வெரைட்டியான ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. இது வந்து நீங்கள் எடுத்தோடனே போய் வந்து நூறு இரநூறு ப்ராடக்ட் வாங்கணுங்க இல்லை, ஒரு அஞ்சோ இல்லை ஒரு பத்து ப்ராடக்ட் நீங்கள் சூஸ் பண்ணி அதில் வந்து ஒரு ஐம்பதோ நூறோ நீங்கள் வாங்கி அப்படியே படிப்படியாக நீங்கள் கொண்டு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்களே இன்றைக்கி வந்து கோடியில் சேல் பண்ணுறாங்க. அவங்க CHINA-லேருந்து வாங்குறாங்க, இல்லை மும்பை டெல்லி ஹோல்சேல்லேருந்து வாங்குறாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து நல்ல செல்லிங் இருக்கிறவங்க china போய் வாங்கினாங்கன்னா இன்னியும் வந்து இதை மக்கள் வந்து ஒரு புதுசான விஷயத்துக்கு தான் நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க. ஆல்ரெடி இருக்குன்னு ஓ இது வந்து எல்லா கடையிலையும் இருக்குது இந்த ப்ராடக்ட்டு, ஜஸ்ட்டு விலை தான் வித்தியாசம் அப்படின்னு அவங்க கண்டுக்காமல் போயிடுவாங்க.
சார், அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, என்ன மாதிரி இப்போ ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று வரும். இங்கேயும் விலை ஒன்று விற்கிது, அதோட கம்மியான விலை தான் CHINA-ல விற்கிது. நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ப்ராடக்டை வாங்குற செலவு ஒன்று இருக்கு. ஸோ நான் ஏன் அப்படி போய் வாங்கணும், அதுல என்ன எங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குன்ற ஒரு கேள்வி ஒன்று வரும்ல.
இல்லை, china பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விசிட்டு மட்டும் கணக்கில் வச்சுக்கூடாது. இப்போ china வந்து ஒருத்தவங்க ஒரு டைம் விசிட் பண்ணோன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு லட்ச ரூபா செலவாகும். ஸோ அந்த ஒரு ரெண்டரை லட்ச ரூபா செலவில் வந்துட்டு அவங்க முழு பிஸ்னஸையுமே வந்து ப்ராஃபிட் ஆர் லாஸ் பார்க்க முடியாது. Through out the year China வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹாலிடேஸ் எல்லாம் போக பதினோரு மாதம் வந்து கண்டினியூஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அதாவது ஃபேக்ட்ரிஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறது, business பண்ணுறது எல்லாம். ஸோ அந்த மாதிரி லாங் டேர்ம் பிஸ்னஸாக இருக்கிறவங்கள மட்டும்தான் CHINA வுக்கு வந்து சூட்டாக. நான் ஒரு டைம் போனேன், நான் இங்கே வாங்குறதுக்கு அங்கே வாங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு விட்டுறக்கூடாது. ஒரு பத்து ப்ராடக்டில் ஒரு ப்ராடக்ட் வந்து ப்ராஃபிட் இல்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கலாம். பட் ஆவரேஜாக பண்ணுறப்போ லாங் டேர்மாக போகிறப்போ இன்னும் பெட்டராக இருக்கும்.
சார், அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, இப்போ CHINA வுக்கு வந்துட்டு ஆட்கள் நிறைய பேர் வந்து போறதுக்கு தயாரா இருந்தாலுமே அங்க போயிட்டு என்ன பண்ணணும், என்ன பண்றதுன்னு தெரியாது, அந்த ஊர் பாஷை என்ன பண்றது ஏதுன்ற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க உங்க சைட்ல இருந்து என்ன ஆஃபர்லாம் பண்ணி தரீங்க இப்போ?
நம்ம CHINA வுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இயரில் business ட்ரிப் நம்ம நிறையா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து CHINA-ல வந்து இங்கிலீஷ் வந்து பெரும்பாலும் நைன்ட்டி பர்சன்ட் பேச மாட்டாங்க. ஃபோன் வந்து வேலை செய்யாது. அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இந்தியாவில் வேலை செய்கிற ஜிமெயில், எந்த ஒரு ஆப்பும் வேலை செய்யாது. விபிஎன் இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். அதே மாதிரி விசா, மாஸ்டர் கார்டு சுத்தமாக வேலை செய்யாது. அதே ஒரு ஒரு வேறு உலகத்துக்கு நீங்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு உதவி இல்லாமல் நீங்கள் எங்கேயுமே நகர முடியாது. ஒன்றா கையில் கேஷ் இருக்கணும், இல்லை வந்துட்டு அலிபே, வீசாட், அதாவது நம்ம ஊர் யூபிஐ மாதிரி அந்த ஊர் ஆப் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பேமெண்ட்டே பண்ண முடியும். ஸோ எங்களை மாதிரி பீப்புள்கிட்ட நீங்கள் வரப்போ நீங்கள் ஏர்போர்ட்டில் இறங்குறதுலேருந்து திரும்ப ஏற்றி விடுற வரைக்கும் எல்லாமே நாங்களே பண்ணிடுவோம். எங்ககிட்ட ஓனாக ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஓனாக வந்து business கார்ஸ் இருக்குது, ப்ளஸ் நம்மக்கிட்ட ஸ்டாஃப் இருக்காங்க, கைடு இருக்காங்க. உங்களுக்கு ஹோல்சேல் மார்க்கெட் கூட்டிகிட்டு போவோம். அதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குதோ அந்த ஃபேக்ட்ரியை போய் நம்ம அப்ரோச் பண்ணி உங்களுக்கு என்ன குவான்டிட்டி வேணும் அப்படிங்கிறத நம்ம வாங்கி ஷிப்பிங் முதற்கொண்டு பண்ணி, அதாவது இங்கே சேஃபாக வர்ற வரைக்கும் வீசா ஹெல்ப்பு எல்லாமே நம்ம வந்து தரவாக பண்ணிடுறோம். அதனால் அவங்க வர்றவங்க ஜஸ்ட்டு பிஸ்னஸ்ங்கிறத விஷயத்த மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். எனக்கு வந்து ஃபுட்டு கிடைக்கல, எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் இல்லை, எனக்கு எப்படி போகிறதுன்னு தெரில, நம்ம புல்லட் ட்ரெயினில் கூட்டிகிட்டு போகிறோம், ஒன் டே பிக்னிக் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அந்த மாதிரி அவங்களுக்கு china பற்றின ஒரு ஃபுல் ஓவர்வியூ வந்து அந்த ட்ரிப்பில் கிடச்சிரும். china குறைஞ்சது வந்து ஒரு நூறுலேருந்து ஒரு ஐநூறு ஆண்டுகள் ரொம்ப வந்து ஒரு முன்னேற்ற பாதையில் இருக்காங்க நம்ம இந்தியாவை வந்து கம்பேர் பண்ணுறப்ப. அது வந்து நான் வாயில் சொல்கிறத விட மக்கள் அங்கே நேரடியாக வர்றப்ப தான் உணர முடியும் நம்ம எவ்வளோ வந்து பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிற விஷயம்.
ஸோ இன்னமும் அந்த business ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் எவ்ரி மந்த் வந்து நம்ம வந்து one week business trip organise பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கேண்டன் ஃபேர் அப்படிங்கிற ஒரு எக்ஸிபிஷன் இருக்குது. அது வந்து ஏப்ரல் மேலேயும் அக்டோபர் நவம்பர்லேயும் நடக்கும். ஒரு மூணு ஃபேஸில் நடக்குது. அதுக்கும் நம்ம வந்து ஒரு செவன் டேஸ் business ட்ரிப்பாக ஆர்கனைஸ் பண்ணுறோம். அதை தாண்டி வந்து சில பேர் வந்து கஸ்டமைஸ்டாக கேட்பாங்க, சார் எனக்கு ஒரு பொருள் வாங்கணும், நான் வரேன் CHINA-ல, எங்களுக்கு கூடவே இருந்து வாங்கி கொடுத்து இம்போர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கஸ்டமைஸ்டாகவும் சரி குரூப் ட்ரிப்பாகவும் சரி, china, தாய்லாந்து, நேபாள் இந்த எல்லா இடத்துலையும் நமக்கு ஓனாக ஆஃபீஸ் இருக்குது, ஓன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. அதனால் எந்த ஒரு ஹெல்ப்னாலும் ஈவன் அவங்க எங்ககிட்ட வராட்டி கூட நிறைய பேர் எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவாங்க, சாப்பிட வருவாங்க. அப்போ எங்ககிட்ட ஹெல்ப் கேட்பாங்க, சார் எப்படி மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, எப்படி இங்கே போகிறது, எங்களுக்கு ஒரு டாக்ஸி ஹையர் பண்ண ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஃபுட் எல்லாமே தமிழ் ஃபுட்டு தான் அங்கே உங்கள் சைடில்?
ஆமாம் ஆமாம் நம்ம ரெஸ்டாரண்ட் நேம் வந்து செட்டியார் கஃபே, குவான்சோவில் இருக்குது. ஸோ இட்லி, தோசை, சாம்பார் எல்லாமே நம்ம ஊர் ஃபுட்டு எல்லாமே இருக்குது.
ஸோ இப்போ இங்கேருந்து போகிறவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா என்ன வெப்சைட் மூலயமா காண்டாக்ட் பண்ணணும் சார் இப்போ?
நம்ம வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா Wintrack Inc அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதில் நம்ம என்ன பண்ணோம்னா CHINA-ல ட்ரெண்டிங்காக இருக்கிற ப்ராடக்ட்ஸ் அதை வந்து நம்ம வந்து விற்கிறோம். ஸோ ஈவன் ஒரு ப்ராடக்ட் கூட இப்போ வந்து ஒருத்தன் கேட்குறாங்க, ஒரு சார்ஜர் வேணும், எனக்கு ஒன்று தான் வேணும், எனக்கு ஐம்பது நூறு வேணாம், எனக்கு பர்சனலாக வேணும், ஒரு புது மாடல் ஒரு ஃபோன் கேஸ் வந்திருக்கு, இல்லை வந்து எனக்கு ஒரு சேர் வேணும், ஒரு சோஃபா வேணும், ஒரு எனி திங், அதாவது அந்த பொருள் லீகலாக இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியும்னா அதில் ஒரு பொருளை கூட நாங்கள் வாங்கி அவங்க டோர் ஸ்டெப் வரைக்கும் அவங்க எதுக்குமே அலைய வேண்டியதில்லை. பொருளை வாங்கி நாங்கள் ஷிப் பண்ணி அவங்கள டோர் டெலிவரி பண்ணிடுவோம். எங்களுக்கு அவங்க இந்தியாவில் பேமெண்ட் பண்ணால் போதும், அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹேசலும் இருக்காதுங்க.
ஸோ அப்போ ஆன்லைனில் நமக்கு CHINA-ல என்ன ப்ராடக்ட் வேணாலுமே அந்த டாட் காம்குள்ளே போயிட்டு பார்த்து நம்ம வந்து புக் பண்ணிட்டா நீங்களே இங்கே வந்து சென்னையில் எந்த ஊர்னாலுமே கொடுத்துருவீங்களா சார் அப்போ?
ஆமாம் ஆமாம் இந்தியா ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்தியா மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரீஸுக்கும் நம்ம CHINA-லேருந்து ஷிப் பண்ணோம். அந்த Wintrack வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட்ஸ் நாங்கள் ஆல்ரெடி இறக்குமதி பண்ணி வச்சுருக்கோம், இல்லை வந்து இம்போர்ட் பண்ணி கொடுப்போம். அதை தாண்டி எங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் ஆனுங்கன்னா எங்களோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்கக்கிட்ட என்ன வேணுங்கிறத சொன்னால் போதும், அவங்க வந்து சோர்ஸ் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. எங்ககிட்ட மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி இல்லை, மினிமம் ஆர்டர் வேல்யூ இல்லை. அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பொருளை நாங்கள் அவங்களுக்கு இம்போர்ட் பண்ணி டெலிவரி பண்ணுறதுக்கு என்ன காஸ்ட்டோ நாங்கள் வாங்கிக்குவோம். ப்ராடக்ட் காஸ்ட் தனி, டெலிவரி காஸ்ட் தனி. ஸோ அவங்க எதுவும் பயப்பட தேவையில்லை, என்னடா அது ப்ராடக்ட் வந்து டபுள் ட்ரிபிளாக இருக்குமா அப்படின்னு. அவங்க ஒரு ப்ராடக்ட்டை கூட வாங்க முடியும்.
சார் அதை தாண்டி china அப்படின்னாலே எலக்ட்ரானிக்ஸ் தான். இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ன்றது CHINA-ல எந்த அளவுக்கு இதாக?
china வந்து இன்னைக்கு எலக்ட்ரானிக்ஸில் எங்கேயோ போயிட்டாங்க. சென்ஜனுங்கிற ஊர் வந்து full and full electronics base பண்ணி தான் mobile, mobile accessories, drone, ஏஐ டாய்ஸ், ரோபோட்டிக் எல் எல்லாமே இருக்குது. அதாவது நம்ம ஒரு புது விஷயம் CHINA-ல லான்ச் ஆகுதுன்னா நம்ம ஸ்டேட்டுக்கு வரக்கு மேபி வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ் கூட ஆகலாம், இல்லை வந்துட்டு ஒன் மந்த் கூட ஆகலாம். அது depends upon the importer or buyer. இப்போ நான் ஒரு ப்ராடக்ட்டை வந்து CHINA-ல பார்க்குறேன், அது நல்லா இருக்குது, இது நம்ம ஊரில் கொண்டு போய் விற்க முடியும்னு நினச்சி நான் கொண்டு வந்தால் மட்டும்தான் அது தெரியும். ஸோ அங்கே நம்ம டே டு டே இருக்கிறனால நிறைய எக்ஸிபிஷன்ஸ் நம்ம அட்டன் பண்ணுவோம். யூஎஸ், யூகே பல கண்ட்ரிலேருந்து பையர்ஸ் வருவாங்க. ஸோ அதில் சில ப்ராடக்ட் மட்டும் நம்ம கண்ட்ரிக்கு வந்து அடாப்டாக இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து இது பண்ணுவோம். ஸோ எல்லா ப்ராடக்ட்டும் எங்களால் பண்ண முடியாது. ஸோ அதை நாங்கள் மற்றவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுவோம். சார் இது இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது, இது நீங்கள் வாங்கி விற்கலாம், இது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு. அதை வாங்கி அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ இந்த மாதிரி பழைய பல வெப்சைட்ஸில் விற்பாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள், அதாவது இந்த china ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது இந்த ஒரு சில விஷயங்கள் பார்த்து வாங்குங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம ஆரம்பத்திலே பேசுன மாதிரி china ப்ராடக்ட்னாலே இப்படிதான் இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோம்ல. ப்ராடக்ட் வாங்கும்போது இந்த ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கண்டிப்பா பார்த்து வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் நிலைக்கும்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க?
இல்லை, CHINA-ல பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்து காப்பி ப்ராடக்ட்ஸ் வருதுங்க. இப்போ ஆப்பிள்லையாக இருக்கட்டும், அதர் பிராண்ட்ஸ் இல்லை போட்டு, நிறைய எலக்ட்ரானிக்ஸில், கிட்ஸ் டாய்ஸில் நிறையா இருக்கும். அதில் வந்து என்ன ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. நம்ம விலை கம்மியாக கேட்குறப்ப அவங்க அது ஏதோ ஒரு சம்திங் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம கிட்ஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது கிட்ஸுக்கு வந்து பாய்ஸ்னஸ் மெட்டீரியல் பிவிசியில், ஸோ அதிலெல்லாம் கூட டாய்ஸ் தயாரிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க. இப்போ பிஐஎஸ்ன்னு சொன்னேன், அது பிஐஎஸ் வந்து எதுக்குன்னா சேஃப்டி. நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, பவர் பேங்க்கே வாங்குறீங்க, பிஐஎஸ் இல்லாத பவர் பேங்க் வாங்குனீங்கன்னா நாளைக்கு அதை வெடித்து விபத்து ஏற்பட்டால் என்ன ஆகும்? இது எல்லாமே வந்து கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் நல்லதுக்காக தான் பண்ணுறாங்க. பட் ட்ரேடில் இருக்கவங்க யாருமே அதை சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயத்த ரொம்ப உன்னிப்பாக அவங்க கவனிக்கணும். எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் குவாலிட்டியை கரெக்டாக செக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண முடியாட்டி அங்கே ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி நீங்கள் வாங்குங்க. நேராக வர முடியாட்டி எங்களை மாதிரி கம்பெனிஸ் கிட்ட வந்து அங்கே நம்ம நேரடியாக போய் ஃபீல்ட் செக் பண்ணி ப்ராடக்டை வீடியோ காலில் பார்த்து ஃபிசிக்கலாக பார்த்து, இல்லை ஒன்று ரெண்டு டைம் சாம்பிள் மாதிரி ஒரு சின்ன சின்ன கன்சைன்மெண்ட் பண்ணி அடிக்கடி வெண்டாரை மாற்றக்கூடாது. ஒரு லாங் டேர்ம் ஒரு வெண்டார்கிட்ட பண்ணாதான் அவங்களுக்கு நம்ம நம்பிக்கை வரும். நெக்ஸ்ட் டைம் புதுசாக ஒரு ப்ராடக்ட் கண்டுபிடிக்கிறப்ப நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. நம்ம சும்மா அடிக்கடி வெண்டாரை மாற்றிட்டே இருந்தோம்னா அவங்க சரி ஓகே இன்னைக்கு வராங்க, நாளைக்கு வேறு பக்கம் போயிடுவாங்க. இந்தியன்ஸ்னாலே வந்து ஹெவி பார்கெனிங்.
ம்
இந்தியன்ஸ் கிட்ட வந்து பொருள் விற்றா நம்மளால சம்பாதிக்க முடியாது. இப்போ ஒரு ஃபாரினர் கிட்ட, அதர் கண்ட்ரி பீப்புள் கிட்ட ஒரு ப்ராடக்ட் விற்றா அவங்களுக்கு ஒரு டாலர் கிடைக்குதுன்னா இந்தியாவுக்கு விற்றா ஒரு பத்து காசு தான் கிடைக்கும். அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை யார் பண்ணுவாங்கன்னா இந்தியாவை பற்றி தெரிஞ்ச சைனீஸ் நிறையா இருக்காங்க. வால்யூம், அதாவது இந்தியா வந்து china போல் ஒரு பெரிய பாப்புலேஷன் இருக்கிற கண்ட்ரி, இங்கே என்ன பொருள் வேணால் அவங்களால வந்து சேல் பண்ணி அழிக்க முடியும்.
ஸோ அதே மாதிரி இப்போ business எக்ஸ்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே CHINA-ல நடக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம ஊர்ல இருந்து போற ஆட்கள் எல்லாத்துக்குமே china பாஷை தெரியலையோ இல்லை இங்கிலீஷ் தெரியாத ஆட்களோ, நான் ஒரு business ஸ்டார்ட் பண்ணணும், என்கிட்ட பணம் இருக்கு, எனக்கு வந்து CHINA-ல இருந்து ப்ராடக்ட் எடுத்து நான் வந்து business பண்ணணும், எனக்கு ஆனால் china சைனீஸ் லாங்குவேஜ் தெரியாது, இங்கிலீஷ் லாங்குவேஜும் ஓரளவுக்கு தான் தெரியும் அப்படின்றப்போ, ஸோ அவங்களை நீங்கள் எந்த அளவுக்கு கைட் பண்ணி அங்கே கொண்டு போயிட்டு கூட்டிட்டு வரீங்க இப்போ?
இப்போ நமக்கு தமிழ் அண்ட் சைனீஸ் பேசுகிற கைட்ஸ் நம்ம வச்சுருக்கோம். அவங்களுக்கு வந்து ஃபுல் அசிஸ்டன்ட், அதாவது ஏர்போர்ட்டில் இறங்குறதுலேருந்து திரும்ப போகிற வரைக்கும் நம்ம பண்ணுறோம். அவங்க மொழி தெரியாதவங்க தான் வந்து அதிகமாக business பண்ணுறாங்க.
ம்
இப்போ சைனீஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் ஒரு வார்த்தை கூட தெரியாது. அவங்க WeChat அப்படிங்கிற ஒரு ஆப், வாட்ஸ்அப் மாதிரி, அதில் வந்து நம்ம தமிழில் டைப் பண்ணாலும் சைனீஸுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணோம், சைனீஸில் நமக்கு அனுப்பினாலும் நம்ம இங்கிலீஷ்லேயோ நம்ம மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ண முடியும். இந்த மாதிரி இருக்கிறப்போ மொழி வந்து ஒரு பெரிய தடை இல்லை வணிகம் CHINA-ல பண்ணுறதுக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, காசு இருக்கா, காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க சைனீஸ் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும்.
ம்
அவங்க ரொம்ப ரிகரஸாக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க லஞ்ச் பிரேக்கில் மட்டும்தான் ஒரு ரெஸ்ட், ஒரு டுவெல் டு டூ. வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் ஹாலிடே எடுப்பாங்க சைனீஸ் நியூ இயர் அப்போ, இல்லை இந்த அக்டோபர் ஒன்று டு எட்டு நேஷ்னல் டே ஹாலிடேஸ், இடையில எப்போ ஒன்று ரெண்டு டே, மீதி எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டான ஒர்க். அந்த அவுட்புட் வந்து சத்தியமாக நம்மளால் வந்து கொடுக்கவே முடியாது. நாங்கள் இங்கே நிறையா business பீப்புள் கிட்ட பேசியிருக்கோம், சார் நம்ம பீப்புள் சரியாக வரல சார், அந்த ஸ்டாஃப் வரல, ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். அங்கெல்லாம் அப்படி இல்லை. ஒரு ஆர்டர் நீங்கள் பண்ணீங்கன்னா, நீங்கள் தேர்ட்டி பர்சன்ட் டெபாசிட் கொடுக்குறீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் அவங்களே இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெஸ்பேட்சுக்கு முன்னாடி தான் உங்கள்கிட்ட பேலன்ஸ் காசை வாங்கிட்டு பொருளை கொடுப்பாங்க. இதே நீங்கள் ரொம்ப வருஷம் business பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து கிரெடிட்டே தராங்க. ஸோ ஏன் நார்த் இந்தியன்ஸ் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்காங்க, அவங்க ஏன் நிறைய ஹோல்சேல் பண்ணுறாங்கன்னா, அவங்க நம்மளை மாதிரி சின்ன சின்ன வியாபாரிங்களுக்கு விற்கிறப்போ பல்காக CHINA-ல வாங்கி அதை அவங்க ரெகுலராக வாங்குறப்போ சைனீஸ் வந்து கண்டெய்னர் கணக்காக கோடி கணக்காக கடன் கொடுக்குறாங்க, முப்பது நாள், அறுபது நாள், தொண்ணூறு நாள். ஸோ அதை யூஸ் பண்ணி வந்து வளர்த்துக்கிறாங்க. நான் china ஃபஸ்ட்டு போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பீஸ் ஐம்பது பீஸ் நான் வாங்கியிருப்பேன் என்னோடய ப்ராடக்ட்ஸை. இன்றைக்கி நான் வந்து ஐயாயிரம் பீஸ் ஐம்பதாயிரம் பீஸ் வாங்குறேன்னா சைனீஸ் கொடுத்த உற்சாகமும் அவங்க எனக்கு வழிகாட்டினதான். அவங்க என்ன சொன்னாங்க, பொருள் இங்கே இருக்கிறதுக்கு உங்ககிட்ட போனால் சேல் ஆகும், நீங்கள் சேலானா என்ன பண்ணுவீங்க, திரும்ப எங்ககிட்ட வருவீங்க. ஸோ இது அப்படியே ரொட்டீனாக போகிறப்ப நம்ம business பெருசாகிட்டே இருக்கும்.
ஸோ முதலீடு அவங்களே அப்போ பண்றாங்க அந்த இடத்துல, நீங்கள் நீங்களே வந்து எல்லாமே வித்துட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம் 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 அந்த லாங் டேர்ம் business பண்ணுறவங்களுக்கு பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் CHINA-ல வந்து business பண்ணுறீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து அதன் அடிப்படையில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார் அதே மாதிரி கடைசியாக ஒரே ஒரு கேள்வி வச்சுக்கலாம் சார். இப்போ உங்களோட அனுபவத்தில் நீங்க இவ்வளோ வருஷங்கள் வந்துட்டு business பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருக்கீங்க. மக்கள் நிறைய பேர் இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் கூட ஓகே நம்மளும் business பண்ணலான்றப்போ ஆட்டோமேட்டிக்கா ஓகே CHINA-ல இருந்துன்னா ஒரு ஃபோன் வாங்கிட்டு வந்து வித்துடலாம், இல்லை இந்த கேட்ஜெட்ஸ் வந்து வாங்கிக்கலாம், ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிக்கலான்ற ஒரு மைண்ட் செட் தான் போகுது. அதை தாண்டி உங்களோட மைண்டை வந்து கொஞ்சம் ப்ராடா யோசிச்சு பாருங்க, இந்தந்த ப்ராடக்ட்ஸ்ல நீங்க வாங்குனீங்கன்னா உங்களோட சேலும் நல்லா இருக்கும், நீங்களும் ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி என்னென்ன ப்ராடக்ட்ஸ், அதாவது நீங்க சொன்ன மாதிரி சேர்ஸா இருக்கட்டும், இல்ல சோஃபாவா இருக்கட்டும், இல்ல நீங்க சொன்ன டைல்ஸா இருக்கட்டும், ஒரு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவையான எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லும்போது இந்த மாதிரியான ப்ராடக்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்க வந்து நல்ல லாபம் பார்க்கலாம்னா எந்த இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லுவீங்க?
அதான் இப்போ வந்து கிட்ஸு, ஃபீமேல் ஓரியன்ட் ப்ராடக்ட்ஸு, அதே மாதிரி ஸ்டேஷ்னரி ப்ராடக்ட்ஸு, அடுத்து வந்து ஹோம் டெக்கார், ஃபர்னிச்சர், இது எல்லாமே வந்து அன்றாட அழியக்கூடியது. ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸு, இதில் வந்து கிச்சனுக்கு தேவையான நிறைய ப்ராடக்ட்ஸ், மிக்சரு, இப்போ வந்து பூண்டு உரிக்கிறது, என்ன நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பார்க்குறோம், எல்லாமே china ஆரிஜின் தான். அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க டெய்லி கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு நான் china வீடியோவில் பார்த்தேன், ஒரே வெசலில் நம்ம ஒரு ஒரு வடச்சட்டி மாதிரி இருக்குது, அதுலேயே நாலு கம்பார்ட்மெண்ட் மாதிரி வச்சு அட் அ டைமில் நாலு டிஷ்ஷு சமைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு புது ப்ராடக்ட் தயாரிச்சிட்டாங்கன்னா அடுத்த ப்ராடக்டை வந்து யோசித்து அதை வந்து நோக்கி போகிறாங்க. நம்ம வந்து அதை வந்து வாங்கி அதை நம்ம ஹிட்டாக இருக்குது. இப்போ டேபிள் மேட் நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம ட்ரெண்டிங் எல்லாம் பார்க்குறோம்ல, அது அங்கே லான்ச் ஆகி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நான் ஒரு ப்ராடக்ட்டை நான் போய் கேட்பேன், என்னங்க இது புதுசாக, இதெல்லாம் எங்கள் ஊரில் பழசு, அவுடேட்டட் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி புது ப்ராடக்ட்ஸை நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணீங்க, இல்லை நீங்கள் வர முடியலையா எங்ககிட்ட நீங்கள் அணுகலாம். நீங்கள் உங்கள்கிட்ட china பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கும் மார்க்கெட்டிங் திறமையும் இருந்தால் போதும். china வராமையே நிறைய பேர் business பண்ணுறாங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பொருளை இம்போர்ட் பண்ணி விற்றுட்டு அவங்க china எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, china
பார்த்துருக்கவே மாட்டாங்க, இப்போ.
பார்த்துருக்கவே மாட்டாங்க. CHINA-ல இருக்கவங்ககிட்ட ஜஸ்ட்டு பேசியிருப்பாங்க வீசாட்லேயோ வாட்ஸ்அப்லேயோ, அவங்களுக்கும் இங்கிலீஷ் தெரியாது, இவங்களுக்கும் சைனீஸ் தெரியாது. ஸோ அதனால் வந்துட்டு மணி அண்ட் ஹார்ட் ஒர்க் இது மட்டும் இருந்தால் போதும், china business வந்து இருந்த இடத்துல இருந்தே சக்ஸஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே சார், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you sir.